இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் 9 2025, விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் இரவு 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூரிய உதயம் காலை 6:18. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 8:55 வரை பூசம் நட்சத்திரம். பின்னர் ஆயில்யம் நட்சத்திரம். கரணம் இன்று அதிகாலை 9:16 வரை கோளவம். பின்னர் இரவு 8:41 வரை தைத்தூளம். பின்பு கரசை. இன்று முழுவதும் இரண்டு கண் பார்வை. சந்திராஷ்டம் இன்று காலை 8:55 வரை மூலம் நட்சத்திரம். பின்னர் பூராடம் நட்சத்திரம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி அன்பர்களே, செயல்பாடுகளில் இருந்த தடைகள் குறையும். உறவுகளிடம் பொறுமை வேண்டும். புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் கிடைக்கும். எண்ணங்களில் இருந்த குழப்பங்கள் விலகும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அஸ்வினி தடைகள் குறையும். பரணி அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை குழப்பங்கள் விலகும். ரிஷப ராசி அன்பர்களே, விலகி சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படும். இல்லத்தில் சுபகாரியம் நடைபெறும். சகோதர வழியில் ஆதாயம் உண்டாகும். செலவிற்கேற்ற வரவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை வாய்ப்புகள் தென்படும். ரோகிணி ஆதாயம் உண்டாகும். மிருகசீரிஷம் செலவுகள் ஏற்படும். மிதுன ராசி நேயர்களே, தடைப்பட்ட சில காரியங்கள் முடியும். உறவினர்கள் வழியில் மதிப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்து இருந்த உதவிகள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களிடத்தில் ஆதரவு ஏற்படும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். புதிய நட்புகள் மலரும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் மதிப்புகள் ஏற்படும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்புகள் மலரும். கடக ராசி அன்பர்களே, கடன் சார்ந்த உதவிகளில் அலைச்சல் ஏற்படும். செயல்களில் உள்ள மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். வியாபாரம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அலுவல் பணிகளில் அலட்சியமின்றி செயல்படவும். மற்றவர்கள் பொருட்கள் மீது ஈர்ப்புகள் ஏற்படும். விமர்சன கருத்துக்களை தவிர்க்கவும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். புனர்பூசம் அலைச்சல் ஏற்படும். பூசம் அலட்சியமின்றி செயல்படவும். ஆயில்யம் கருத்துகளில் கவனம். சிம்ம ராசி நேயர்களே, நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். கடன் பிரச்சனைகள் குறையும். திடீர் பயணம் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மற்றவர்களிடத்தில் சுமூகமாக பழகவும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகம் பிரச்சனைகள் குறையும். பூரம் புரிதல் ஏற்படும். உத்திரம் விட்டுக் கொடுத்து செல்லவும். கன்னி ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் குறையும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை நிறைவேற்றுவீர்கள். பயனற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபார அபிவிருத்திகன வாய்ப்புகள் உருவாகும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் முயற்சிகள் கைகூடும். அஸ்தம் செலவுகளில் தவிர்க்கவும். சித்திரை பாராட்டுக்கள் கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, சகோதரரால் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். பாதியில் நின்ற பணியை செய்து முடிப்பீர்கள்.
பணவரவு திருப்தியை அளிக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பணியாளர்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்கவும். வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்களின் சந்திப்புகள் ஏற்படும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சித்திரை பிரச்சனைகள் குறையும். சுவாதி திருப்திகரமான நாள். விசாகம் சந்திப்புகள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, கணவன் மனைவி இடையே நெருக்கம் மேம்படும். புதிய நண்பர்களால் உற்சாகம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான தேடல்கள் உருவாகும். ஆராய்ச்சி பணிகளில் மேன்மை ஏற்படும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நெருக்கம் மேம்படும். அனுஷம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கேட்டை மேன்மை ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, மனதளவில் சில தடுமாற்றங்கள் ஏற்படும். பழைய உறவுகள் பற்றிய எண்ணங்கள் உருவாகும். புதிய முடிவுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் சில எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். நேர்மறை எண்ணங்களோடு எதிலும் செயலாற்றவும். வியாபாரத்தில் வளைந்து கொடுத்து செயல்படவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் முடிவுகளில் கவனம். உத்திராடம் சூழ்நிலையறிந்து செயல்படவும். மகர ராசி அன்பர்களே, கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார பணிகளில் புதிய அறிமுகம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். சுப காரியங்களில் இருந்து தடைகள் விலகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திராடம் ஒத்துழைப்பு கிடைக்கும். திருவோணம் அறிமுகம் ஏற்படும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்ப ராசி நேயர்களே, எதிர்பார்த்த சில வரவுகள் உண்டாகும். உறவினர்களிடம் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். அரசு வழியில் அனுகூலம் உண்டாகும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். பழைய பிரச்சனைகளில் இருந்த சிக்கல்கள் குறையும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும்.
தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். அவிட்டம் வரவுகள் உண்டாகும். சதயம் அனுகூலம் உண்டாகும். பூரட்டாதி மதிப்புகள் கிடைக்கும். மீன ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய சிந்தனைகள் உருவாகும். குழந்தைகளின் தனித்தன்மைகளை புரிந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். புதியவர்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். உத்தியோகத்தில் கவனத்துடன் செயல்படவும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். ஆசை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி ஆதாயகரமான நாள். ரேவதி ஆர்வம் ஏற்படும். இன்றைய பொன்மொழி: உனது ஒவ்வொரு தவறும் உன் எதிரியை உத்தமனாக்கிவிடும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள். இதுபோல தினமும் ராசிபலன் வீடியோக்கள் வேண்டுமெனில் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. வணக்கம்.